தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சற்று முன் அமைச்சராக பதவியேற்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். சற்று முன் அமைச்சராக பதவியேற்றார், தமிழ்நாட்டில் கிடையாது, தெலுங்கானால புதிய அமைச்சராக பதவியேற்றார். அது யாருன்னு கேட்டீங்கன்னா, முன்னாள் கிரிக்கெட் வீரர், இந்திய கிரிக்கெட் அணியின் கேப்டன் அசாருதீன் அவர்கள் சற்று முன் தெலுங்கானா மாநிலத்தில் அமைச்சராக பதவியேற்றுள்ளார். அசாருதீன் அவர் 90களில் இந்திய அணியின் கேப்டனாக இருந்தவர். நீண்ட நாட்களாக இந்திய அணியின் கேப்டனாக பணியாற்றியவர். இவருடைய காலத்தில் உலக கோப்பையை ஒருமுறை கூட இந்தியா வெல்லவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அசாருதீன் அவர்கள் காங்கிரஸ் கட்சி சார்பில் உத்தரப்பிரதேசத்திலிருந்து பாராளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டவர். பின்பு மேற்கு வங்காளத்திலிருந்து தேர்வு செய்யப்பட்டார். தற்பொழுது தெலுங்கானா மாநிலத்தில் அவர் எம்எல்சியாக ஒரு சில நாட்களுக்கு முன்பு நியமிக்கப்பட்டார். சற்று முன் ரேவந்த் ரெட்டி அமைச்சரவையில் அமைச்சராக பொறுப்பேற்றுள்ளார். அசாருதீன் இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர். அசாருதீனை அமைச்சராக்கியதன் மூலமாக இஸ்லாமிய சமூகத்து வாக்குகளை பெறலாம் என்று காங்கிரஸ் திட்டமிட்டுள்ளது. சற்று முன் அமைச்சராக பொறுப்பேற்றுள்ளார் கிரிக்கெட் வீரர் அசாருதீன் அவர்கள்.